அன்பாலே அழகாகும் வீடு.
இதெல்லாம் உண்மையா பொய்யா? இருக்காது, இது சத்தியமா உண்மையா இருக்காது. என் பொண்டாட்டி என்கிட்ட உண்மையா தான் இருந்தா. அது எனக்கு நல்லாவே தெரிஞ்சது. அவ கண்ணில் என் மேல உண்மையான காதல் இருந்தது. இது வரைக்கும் நான் யாரையும் லவ் பண்ணலன்னு சொல்லும்போது அவ கண்ணில் உண்மை இருந்தது. சத்தியமா என் பொண்டாட்டி எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா. நான் என் பொண்டாட்டி எந்த அளவுக்கு நேசிக்கிறேனோ அதே அளவுக்கு தான் அவளும் என்னை நேசிக்கிறா.
என்னங்க, I love யூங்க. உங்களை என்னால் பார்க்க முடியல. ஆனால் நான் சொல்கிறது உங்களுக்கு கேட்குதாங்க? உங்களை எனக்கு பார்க்கணும் போல இருக்கு. நான் எந்த தப்பும் பண்ணலைங்க. நான் அதை உங்ககிட்ட எப்படி சொல்லி புரிய வைப்பேன்னு தெரியல. உங்களை என் கண்ணை தேடுதுங்க. சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு வாங்க. நீங்க வர வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்த நாட்களை எண்ணி நான் சந்தோஷப்பட்டுக்கிறேங்க. என்னங்க?
ம், சொல்லுங்க கௌரி.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருக்கலாம்லங்க.
ஆரம்பிச்சிட்டிங்களா? என்னோட வேலை அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன். வேற ஏன் திருப்பி திருப்பி இதே சொல்லிட்டு இருக்கிய? நான் சொன்ன மாதிரி ஆஃபீஸர் ஒர்க் கிடைச்ச உடனே கண்டிப்பா உங்களை நான் காஷ்மீர் கூட்டிட்டு போறேன். என்னங்க கௌரி, சரிங்களா?
ம், சரிங்க. ஏங்க, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுங்களா?
ம், சொல்லுங்களேன்.
இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆளுனா நீங்கள் தான்.
போய் சொல்லாதீங்க. உங்க அம்மா இருக்காக, உங்க அக்கா இருக்காக, அவங்களெல்லாம் விட்டுட்டு என்னைய தான் பிடிக்கும்னு சொல்றீங்க?
அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு பிறகு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆள் யாருன்னா நீங்கள் மட்டும்தான். ஏன்னா நீங்கள் என் மேலே காட்டுற காதல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம வாழ்கிற காலம் வரைக்கும் இதே காதலை எனக்கு தருவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா தருவேன். ஏன் கௌரி, நான் ஒண்ணு உங்ககிட்ட கேட்கட்டுமா?
ம், கேளுங்க.
நான் சொல்லியிருக்கேன்ல, என்னோட ஸ்கூல் டைம்ல இருந்து காலேஜ் டைம் வரைக்கும், ஏன் ரீசெண்டாக நான் மகாவை லவ் பண்ண வரைக்கும் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது சின்ன வயசு காதல் இருக்கா?
அதான் நானும் சொல்லிட்டேனே, எனக்கு சின்ன வயசுலேருந்தே யார் மேலேயும் காதல் இல்லை. அப்படி வந்தாலும் இந்த கங்கா என்னைய பண்ண விட மாட்டா. என் கூடயே கொடுக்கு மாதிரி சுற்றிக்கிட்டே திரிவா. என்னை யாரையும் பார்க்க விட மாட்டா. என்னைய பார்க்குறவங்களையும் சும்மா விட மாட்டா. <laughs> இப்படி இருக்கும்போது நான் எங்கிட்டுங்க லவ் பண்ண முடியும்? முத முறையாக அவங்கள பார்க்கும்போது எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லை. ஆனால் அன்னைக்கு ஆற்றுக்குள்ளே இருந்து என்னைய காப்பாற்றும் போது தான் எனக்கு உங்கள் மேலே ஃபீலிங்ஸ் வந்துச்சு.
ஓ, அப்படிங்களா?
ம்.
என்ன மாதிரி ஃபீலிங்ஸ் வந்துச்சு?
அது
சரி, அதை விடுங்க. எப்போ ஃபீலிங்ஸ் வந்துச்சு?
அது
எது சொல்லுங்க.
போங்க, எனக்கு வெக்கமாக வருது.
வெக்கலாம் பெறப்பட்டுக்கலாம். எப்போ எந்த டைம்ல என் மேல ஃபீலிங்ஸ் வந்துச்சுன்னு இப்போ எனக்கு தெரியணும்.
அது நீங்கள் என்னை காப்பாத்துறேன்னு
காப்பாத்துறேன்னு
முதலுதவி பண்ணீங்கள அப்போதான்.
ஓஹோ, சரி சரி. எனக்கு நல்லாவே தெரிஞ்சது. நீங்க அன்னைக்கு உங்க அக்கா கிட்ட அந்த விஷயத்த சொல்ல விடாம தடுக்கும் போது எனக்கு நல்லாவே புரிஞ்சது. ஆனாலும் எனக்கு உங்களை வெறுப்பேத்தி பார்க்கணும்னு ஆசையா இருந்தது. அதனாலதான் உங்க அக்கா கிட்ட அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு எடுத்து சொன்னேன். அந்த நேரத்துல நீங்க வெக்கப்படுறத பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்தது. அதுக்காகவே நான் வெறுப்பேத்துறதுக்காக அப்படி சொன்னேன்.
என்னங்க வேணும்னே அப்படி செஞ்சிருக்கீங்க?
ஆமா ஆமா, நான் மட்டும் அன்னைக்கு அப்படி சொல்லலைன்னா உங்களோட அழகான வெக்கத்தை என்னால பார்த்துருந்துருக்க முடியாது.
போங்க நீங்க. சரி, என் மேல உங்களுக்கு எப்போ ஆசை வந்தது?
எனக்கும் உங்களை முத முறையா பார்க்கும்போது எந்த ஃபீலிங்ஸும் இல்லை. அதுக்கப்புறம் உங்க செயின் என்கிட்ட இருந்ததுல அந்த டைம்ல இருந்து உங்க மேல கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு ஃபீலிங்ஸ் வர ஆரம்பிச்சது. பிறகு நீங்க சொன்னீங்களே அந்த முதல் உதவி, அப்பத்துல இருந்து தான் எனக்கு முழுசா உங்க மேல ஃபீலிங்ஸ் வந்தது.
உங்களுக்கும் அந்த டைம்ல தான் வந்ததா?
ஆனா அது லவ்னு என்னால உறுதியா சொல்ல முடியல. ரொம்ப குழப்பத்துல இருந்தேன். அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து தான் சொன்னாங்க, இது தாண்டா உண்மையான லவ், இது வரைக்கும் உனக்கு வந்தது எல்லாமே இன்ஃபாக்சுவேஷன்னு சொன்னாங்க. அப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன். உங்ககிட்ட எப்படியாச்சும் என் மனசுல உள்ளதை சொல்லலாம் தான் நினைச்சேன். ஆனா ஏதோ ஒரு தயக்கத்துல என்னால சொல்ல முடியல. சரி, சண்முக அண்ணன் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள என்னென்னமோ நடந்து நம்ம கல்யாணமே முடிஞ்சிருச்சு. நம்ம ரெண்டு பேரும் சேரணுங்கிறது கடவுளோட ஆசை போல. அதான் நம்ம ரெண்டு பேர்த்த சேர்த்து வச்சுட்டாரு.
ஆமாங்க, நானும் எதிர்பார்க்கல. எனக்கும் ஒரு சந்தேகம் இருந்தது. நம்ம ஏன் அவரையே நினச்சிட்ருக்கோம், அவரோட சட்டையை ஏன் நம்ம கொடுக்காம வச்சிட்ருக்கோன்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அது காதல்னு இப்போ தான் புரியுது. கங்காக்கு தெரியாமல் அப்பப்போ உங்கள் ஞாபகம் வரும்போது அந்த சட்டையை போட்டு போட்டு பார்த்துப்பேன். ஒரு நாள் இந்த சின்ன பையன் அதை பார்த்துட்டான். எனக்கு தெரிஞ்ச அவன் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். சரியா? அவன் தானே உங்ககிட்ட சொன்னான் நான் உங்கள் சட்டையை போட்டு பார்த்துட்ருக்கேன்னு.
ஆமா ஆமா, என் மாப்பிள்ள தான் சொன்னியா, என் அக்கா உங்களை தான் நினைச்சிட்டு இருக்கான்னு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு தெளிவே வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சந்தோஷமா உங்களை தேடி வந்தேன். பிறகு எப்படியோ உங்க வாயிலிருந்து உண்மையும் வர வச்சாச்சு. ஏன் கௌரி, என் கூட வாழ்ற வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷமா தானே இருக்கு?
என்னங்க இப்படி கேட்குறீங்க? உங்கள் கூட வாழும்போது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். உங்கள் கூட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நான் சந்தோஷமாக இருக்கேன்.
நாளைக்கு பொழுது விடியாம இப்படி இருந்துடக்கூடாதான்னு தோணுது. நாளைக்கு விடிஞ்சா நீங்கள் கிளம்பிடுவீங்களே, அதை நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
நீங்க கவலைப்படாதீங்க கௌரி. நான் உங்க பக்கத்துல இல்லைனாலும் நம்ம ரெண்டு பேரும் எப்பயும் சேர்ந்தே தான் இருப்போம். நம்ம நினைவுகளால நான் உங்களை நினைச்சுக்கிட்டும் நீங்க என்னைய நினைச்சுக்கிட்டும் நாம சேர்ந்து தான் இருப்போம். ஆனா சேர்ந்து இருக்கிற நாள் சீக்கிரமா வந்துடும். அது வரைக்கும் பொறுமையா காத்துருங்க.
ம் சரிங்க. என்னங்க?
ம் சொல்லுங்க.
I love யூங்க.
<laughs> I love you too Gowri. ம். <laughs> இல்ல, என் பொண்டாட்டி அன்னைக்கு என்கிட்ட பேசினது எல்லாமே உண்மைதான். என்னைய மட்டும்தான் அவ காதலிக்கிறா. எனக்கு சுத்தி ஏதோ சூழ்ச்சி நடக்குது. கண்டிப்பா நான் அதை கண்டுபிடிக்கணும். என் பொண்டாட்டிக்கு எதுவும் தெரியாது. அவ ஒரு வெள்ளந்தி. சத்தியமா அவ இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணவே மாட்டா. என் பொண்டாட்டியோட பயந்த சுபாவத்தை பயன்படுத்தி அவளை அருணா தான் மிரட்டிட்டு இருக்கணும். கண்டிப்பா அந்த வேலையை அவ தான் பண்ணியிருக்கணும். இனி யாரும் என் பொண்டாட்டி தூங்கியிருப்பாளா? இருக்காது. கண்டிப்பா நம்மளை நினைச்சிட்டு அழுதுட்டே தான் இருப்பா. கௌரிக்கு கால் பண்ணி பார்ப்போம், எடுக்கிறாளா இல்லையான்னு.
யாரும் மாமா தூங்கியிருப்பாங்களா? இந்நேரத்தில் யார் கால் பண்ணுறாங்க?
ஒருவேளை தூங்கிட்டா? ஹலோ
என்னங்க?
கௌரி, இன்னும் நீங்க தூங்கலையா?
இல்லைங்க, எனக்கு தூக்கமே வரல. நீங்க இன்னைக்கு என்கிட்ட சரியாவே பேசல. அதை நினைச்சு நினைச்சு எனக்கு தூக்கமே வரலங்க. என்னங்க, நான் சத்தியமா சொல்றேன், நான் யாரையும் பார்க்க போலங்க. அருணாக்கா சொன்னதுனாலதான் நான் அப்படி சொன்னேன். ஏங்க, நான் உங்களை தவிர வேற யாரையும் லவ் பண்ணலங்க. நீங்க நம்புங்க, சத்தியமா சொல்றேங்க, இதெல்லாம் உண்மைதான். நீங்க நேர்ல இருந்தா நான் எப்படினாலும் உங்களுக்கு புரிய வச்சிருப்பேன். நீங்க இப்போ என்னைய விட்டு ரொம்ப தூரமா இருக்கீங்க. நான் சொல்றதை நீங்க நம்புறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு என்னை நம்புங்க, நான் சொன்னதெல்லாம் உண்மைதான்.
ஹலோ ஹலோ கௌரி, கௌரி, நான் நம்புறேங்க, நான் நம்புறேன்.
நிஜமாக தான் சொல்கிறீங்களா? நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்ப தானே சரியா? நான் சத்தியமாக சொல்லுதேன், உங்களை மட்டும்தான் நான் லவ் பண்ணுறேங்க.
<laughs> ஓய் ஜிமிக்கி, நான் தான் சரின்னு சொல்லிட்டேன்ல, நம்புறேன்னு சொல்லிட்டேன்ல, பிறகு எதுக்கு இதே கேட்டுட்டே இருக்க? ஓய் ஜிமிக்கி, I love you. என்ன கேக்குதா?
ம், கேட்குதுங்க. நானும் I love யூங்க. என்னங்க, இப்போ உங்களை நான் பார்க்கணும் போல இருக்கு.
ஓ அப்படியா?
ம்.
எனக்கும் உங்களை பார்க்கணும் போல இருக்கு. அடுத்த மாசம் உங்களை பார்க்க வேகமா வந்துடுறேன். என்ன சரிங்களா?
ம், சரிங்க மாமா. சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டேன். ஆமா, அங்க என்ன நடந்துட்டு இருக்கு? என்கிட்ட தெள்ள தெளிவா எதையும் மறைக்காம சொல்லுங்க.
ம், சொல்கிறேங்க. அன்னைக்கு நைட்டு நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அருணாக்கா வந்தாங்க. பிறகு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்ல. அதுக்கப்புறம் ஃபோனை என்கிட்ட கொடுத்துட்டு என் பக்கத்தில் தான் நின்னாங்க. ஆனால் நான் போயிட்டேன்னு சொல்லுன்னு சொன்னாங்க. பிறகு அவங்க உங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் கேட்குறதுக்கு ஆமான்னு சொல்ல சொன்னாங்க.
ம், பிறகு?
பிறகு அவங்க சொல்ல சொல்ல ஒன்று ஒன்றா என்னை சொல்ல சொன்னாங்க. அதே மாதிரி தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். பிறகு ஃபோனை வைக்க சொல்லிட்டு ஃபோனை பிடுங்கிட்டாங்க. மறுநாள் காலையில் கோயிலுக்கு போகலான்னு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போனால் எனக்கு லவ்வராக ஒரு பையனை நடிக்க வச்சாகல, அவன் நின்றுட்டு இருந்தான். நான் அருணாக்கா கிட்ட இவன் எதுக்குக்கா இங்கே வந்திருக்கான்னு கேட்டதுக்கு, அன்னைக்கு அவன் நடிச்சு கொடுத்தால அதுக்கு காசு வாங்க வந்திருக்கான்னு சொன்னாங்க. பிறகு அவங்க எங்கள் ரெண்டு பேர்த்தையும் நிற்க வச்சுட்டு பூஜை ஜாமான் வாங்குறேன்னு போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் நின்றுட்டு இருந்தோம். அப்போ அந்த பையன், நான் உனக்கு அண்ணன் மாதிரிமா, நீ எனக்கு தங்கச்சி அப்படின்னு சொல்லி பேசினாங்க. சரி, நம்மளை தங்கச்சின்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு நானும் கொஞ்ச நேரம் அவங்க கிட்ட பேசினேன். இதை உங்ககிட்ட சொல்லலான்னு தான் நினச்சேன். ஆனால் நேற்று நீங்கள் ரொம்ப கோவமாக இருந்த மாதிரி இருந்தது. இதையும் சொல்லி உங்களை கோவப்படுத்த வேணான்னு தான் நேற்று நான் அதை சொல்லலை. அதுக்காக இப்போ மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க.
ஓஹோ, அதனால தான் நேற்று கோயிலுக்கு போனீங்களா? சரி, அப்புறம் என்ன நடந்தது?
பிறகு அந்த அண்ணன் என்னை தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிட்டு பேசும்போது எனக்குள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு அண்ணன் யாரும் இல்லைல்லங்க, அதனால தான். பிறகு அந்த அண்ணன் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரிலாம் யாரையும் வாழ்க்கையும் கெடுக்காதீங்க, கெடுக்கிற மாதிரி நடிக்காதீங்க, இந்த பொழப்பு வேணான்னு சொன்னேன். பிறகு அந்த அண்ணனும் சரிம்மா இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் நான் இந்த பொழப்பை விட்டுட்டு வேறு பொழப்பை பார்த்துக்குவேன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே அருணக்கா வந்துட்டாங்க. ஆனால் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சக் சக்குன்னு ஒரு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி சவுண்டு கேட்டுச்சுங்க.
ஓஹோ, ம், சரி சரி. அப்போ அந்த அருணா அவங்க ரெண்டு பேரையும் பேச மணிக்கு பேச விட்டுட்டு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருக்கா. ம், சரி, அடுத்து என்ன நடந்தது?
அருணாக்கா வந்து அவசரமாக எனக்கு வேலை இருக்குது, வா சாமிலாம் அப்புறமா கும்பிட்டுக்கலான்னு என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு நடந்தது, வேற ஒன்றும் நடக்கலைங்க.
ம், சரி சரி. வேற என்ன சொன்னா அந்த அருணா? தயங்காம உண்மையை சொல்லணும்.
வேற வந்த அருணாக்கா, நீ நான் சொல்கிறதெல்லாம் கேட்கலனா உன் அக்கா இங்கே நிம்மதியாக வாழ முடியாது, நான் ஏதாச்சும் செஞ்சு அதை கெடுத்துருவேன், என்கிட்ட நிறைய தடிமாடுங்க மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க, அவங்கள வச்சு உங்கள் குடும்பத்தையே சின்ன பின்னமாக்கிடுவேன்னு மிரட்டினாங்க. அதனால தாங்க அந்த பயத்தில் தான் நான் உங்ககிட்ட இப்படி போய் பொய்யா சொல்லிட்டேன். என்னை மன்னிச்சுக்கிடுங்க.
ம், சரி சரி, பரவாயில்ல கௌரி. உங்க மேல எந்த தப்பும் இல்லை. எனக்கு அது நல்லா தெளிவாக தெரிஞ்சிருச்சு. சரி, இனிமே அந்த அருணா உங்ககிட்ட பேச வரும்போது ஃபோன் பண்ணுங்க எனக்கு. ஃபோன் பண்ணிட்டு ஃபோனை ஓரமாக வச்சிருங்க. அவ என்ன சொல்றான்னு நான் இங்கே ரெக்கார்ட் பண்றேன். ரெக்கார்ட் பண்ணி சத்யாவுக்கு அனுப்பிச்சுறேன். அவன் பார்த்துக்குவான். நீங்க எதுக்கும் பயப்படாம நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க.
ம், சரிங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறேன். நீங்கள் என்னை நம்புறீங்கள?
ஓய், நம்புறேன்டி பொண்டாட்டி. ஆரம்பத்தில் நான் சந்தேகப்பட்டது உண்மைதான். அதுக்காக நான் உன்கிட்ட இப்போ மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் இப்போ எனக்கு எல்லாமே தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஸோ நான் உன்னைய பரிபூர்ணமாக நம்புகிறேன். என்ன போதுமா ஜிமிக்கி?
ம், போதும் போதும். அப்புறம் சொல்லுங்க.
அப்புறம் படுத்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இந்த மாமனை நினச்சி பாருங்க. உங்க கனவுல வந்து இந்த மாமன் உங்களுக்கு ஒன்று ஸ்பெஷலாக தரணும். ஸோ அதனால கண்ணை மூடி படுத்து இந்த மாமனை நினச்சிக்கோங்க.
ம், சரிங்க.
ம், good night and sweet dreams.
ம், good night, sweet dreams.
Bye.
இப்போதான் நிம்மதியாக இருக்கு. கண்ணை மூடி தூங்கினா நல்ல தூக்கம் வரும். கண்ணில் என் மாமாவும் வருவார்.
அம்மா சாமி, இந்த உலகத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும். என் மகாமாவும் சண்முக அப்பாவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். நீங்க தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லா பாத்துக்கணும்.
என்ன வேண்டாக இவங்க தீவிரமா?
ஆனா என்ன, மகா என்னை அடிக்கடி படி படின்னு சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் தான் எனக்கு பிடிக்கல. அதை மட்டும் மகா கனவுல வந்து வேணாம்னு சொல்லிருங்க.
அடி பாவி, அம்மா கிட்ட என்னை கம்ப்ளைண்டா பண்ற? இரு இரு, நீ கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உனக்கு இருக்கு.
நான் பெருசானாலும் விளையாண்டுக்கிட்டே இருக்கணும். அப்பயும் யாரும் என்னை படி படின்னு சொல்லக்கூடாது. நீங்க தான் அம்மா சாமி இதுக்கு உதவி பண்ணணும். மேல அந்த சாமி கிட்ட சொல்லி நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். சரிங்களா அம்மா சாமி?
ஓஹோ, சாமி கிட்ட சொல்றதுக்கு அம்மா கிட்ட பெட்டிஷன் போடுறாங்க. இந்த வயசுலயே இப்படியா? நடக்கட்டும் நடக்கட்டும்.
என்னவா அம்மா கிட்ட இவ்வளவு தீவிரமா வேண்டிட்டு இருக்கா?
அது ஒன்றும் இல்லை மாமா, அவளை நான் படி படின்னு சொல்லிட்டு இருக்கேனா, அதான் அவங்க அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கா.
சரி சரி.
ஆமா, அது என்ன மாமா கையில பூ? ஓ, அக்கா படத்துக்கு போடுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
அது
என்ன மாமா?
இது மீனாட்சி படத்துக்கு போடுறதுக்காக வாங்கிட்டு வரல.
பிறகு
பிறகு நான் லோடு ஏத்துறதுக்காக போய்கிட்டு இருக்கும்போது கோயில் சைடா போனேன். அங்க பூக்காரமா பூ வித்துட்டு இருந்தாங்க. அப்போ உன் ஞாபகம் வந்தது.
சரி மாமா, அதுக்கே அந்த பக்கமா திரும்பிட்டீங்க?
அப்பா, எனக்கு புரிஞ்சு போச்சு. இந்த பூ நீங்க மகாக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
என் பொண்ணுக்கு புரியுது, அந்த மரம் அந்த மகாலுக்கு புரிய மாட்டேங்குது.
மாமா, அஞ்சு குட்டி சொல்றது உண்மையா?
அட ஆமாண்ட, நான் உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன், வச்சுக்கோ.
அதுக்கே மாமா அந்த பக்கமா திரும்பி சொல்றிய? நான் இந்த பக்கம்லாம் நின்றுட்டு இருக்கேன்.
போல மாமனுக்கு ஒரு மாதிரி பண்ணுது.
மாமோய், இது என்ன புதுசு புதுசா பண்றீங்க? எங்க என்னை பார்த்து கொஞ்சம் வைக்கப்படுங்களேன்.
ஆமாப்பா, என்னை கொஞ்சம் பாருங்கப்பா.
போங்கல்ல ரெண்டு பேரும், என்னை கிண்டல் பண்றீங்களா? பிறகு இந்த பூ எடுத்துட்டு போய் பூக்காரமா கிட்டே கொடுத்துருவேன்.
வேணாம் வேணாம் மாமா, பூவை என்கிட்டே தாங்க, நான் வச்சுக்கிடுறேன். அப்படியே உங்க கையால வச்சு விட்டாதான் என்னவா?
போல.
சரி சரி, நீங்க பூ வாங்கிட்டு வந்ததே பெருசு. இப்போதைக்கு நானே வச்சுக்கிறேன். பிறகு உங்க வெக்கம்லாம் போனதுக்கு அப்புறம் நீங்களே எனக்கு வச்சு விடுங்க.
ம் சரில. இந்த பூ, இந்த பூவை தலை நிறைய வச்சுக்கோ.
சரி மாமா.
என்னல சேலை கட்டாம பாவாடை தாவணி கட்டியிருக்கவ?
சரி, டெய்லியும் சேலை கட்டியிருக்கோமே, இன்னைக்கு கொஞ்சம் சேஞ்சுக்கு ஆஃப் சாரி கட்டலான்னு கட்டினேன் மாமா.
போல போய் சேலைய மாத்து, மாத்திட்டு தலை நிறைய பூ வச்சுக்கோ. நீ பாவாடை தாவணியை விட சேலையில ரொம்ப அழகா இருக்க.
உங்களுக்கு என்னை அப்படி பார்க்க பிடிக்கும்னா நான் கண்டிப்பாக கட்டிட்டு வரேன் மாமா.
சரில. சரி, நீ சேலை கட்டி பூ வச்சுக்கோ. மாமனுக்கு தோப்புல வேலை கிடக்கு. நான் மத்தியானமா வரேன். சாயந்தரமா கோயிலுக்கு போலாம்.
ஏன் மாமனா பேசிக்கிட்டு இருக்குது? எனக்கு அதிசயமா இருக்கு.
ஆமால பக்கி, நான் தான் பேசுறேன்.
ம் சரி மாமா, சாயங்காலம் கோயிலுக்கு போகலாம்.
சரி, நான் இப்போ தோப்புக்கு போறேன்.
ம். ஐயோ ஜாலியா இருக்கு. இன்னைக்கு என் மாமா இவ்வளோ அழகா என்கிட்ட பேசிட்டு எனக்கு பூ வேற வாங்கி கொடுத்துட்டு இனி சாயங்காலம் கோயிலுக்கு வேற கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நெசந்தானா?
நெசந்தே நெசந்தே, நம்பு நம்பு.
போட்டி வாயாடி. சரி மகா போய் சேலை கட்டிட்டு வரேன்.
ம் சரி சரி. சரிங்க அம்மா சாமி, நான் சொன்னதெல்லாம் சாமி கிட்ட சொல்லிடுங்க. இப்போ நான் வரேன்.